தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை சந்தித்த முக்கிய நபர் பேச்சுக்காக அல்ல எனது இந்த நிகழ்வின் மூலயமாக புரிந்து கொள்ள முடிந்தது. என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து தடா ஜே ரஹீம் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. ஏற்கனவே இவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நாம் தமிழர் கட்சிக்காக நிச்சயம் வருகின்ற 2026 தேர்தலின் போது சீமானுக்காக, அதாவது அவங்களுடைய அத்தனை தொகுதியில் நிற்கிற இடத்துக்கெல்லாம் இல்லை, ஆனால் சீமானின் வெற்றிக்காக நான் கடினமாக உழைப்பேன். அவர் வந்து நல்லவர் கெட்டவர், அவர்கிட்ட இருக்கிற குறைகள் நிறைகள்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் பதிவு பண்ணலாம், அதற்கு எதிர்ப்பும் இருக்கலாம். ஆனாலும் கூட இப்படி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் நிச்சயம் சட்டமன்றத்துக்குள்ளே சென்றே ஆகணும். அவர் போயிட்டு அங்கே எதிரில் கேள்வி கேட்க ஆரம்பித்தாதான் இங்கே நடக்காத பல நிகழ்வுகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாறுதலை உண்டாக்கும் அப்படிங்கிறத நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நேர்காணல்களில் அவர் பதிவு பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆனாலும் எந்த அளவிற்கு இது உண்மை அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கூடவே இருக்கவங்க கூட திடீர்னு காணாமல் போயிட்டு இந்த எலெக்ஷன் டைமில் வேற ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இதை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பால நிறைய பேசியிருக்காரு. அவர் எப்படி இதை செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அலுவலகத்தில் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலந்துரையாடியதை ஒரு புகைப்படத்தோடு பதிவு பண்ணியிருக்காருன்னும் போது நமக்கு அந்த நம்பிக்கை தன்னாலே எழ ஆரம்பிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் மீது முன்வைக்கக்கூடிய பல கருத்துக்களுக்கு இவரே பதில் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்காணிக்க வேண்டும் சொல்லிட்டு சண்டிகரில் நடைபெற்ற 5வது தேசிய IPS அதிகாரிகளுடைய மாநாட்டில் திருச்சி SP Varun Kumar அவர்கள் பேசினது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடித்தது. அதற்கு கூட கடந்த 15 ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் பங்கு பெற்று வரும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிரிவினைவாத இயக்கம் என்று கூறுவது காவல்துறை அதிகாரிக்கு மிகுந்த வன்மையான கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. காவல்துறை அதிகாரி ஒரு சார்பு அரசியல்வாதி மாதிரி செயல்படுவதுங்கிறது இந்திய அரசில் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக அமையும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார். பல இடங்களில் இதை செய்திருந்தார். ஸோ நாம் தமிழர் கட்சிக்கான அவருடைய பங்கை அவர் தொடர்ச்சி ஆட்டிட்டு வந்துட்டுருக்காரு. நிச்சயம் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறது அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்களுக்கு தடா ரஹீம் அவர்கள் இப்படி ஆதரவு கொடுப்பதை பற்றியே உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் நீங்கள் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.